அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகை பேர் வந்து என்ன பேர்ப்பா? செம்பருத்தி கிடையாது, செம்பரத்தை. செம்பருத்தி மூலிகை வந்தானா செம்பருத்தின்னு தான் எல்லாமே டானிக்கு சூஸு எல்லாமே சாப்பிடுவீங்க, செம்பருத்தி டீன்னு போடுவீங்க. ஆனால் வந்து செம்பருத்தி கிடையாது, செம்பரத்தை. செம்பருத்திங்கிறது வந்து உங்களுக்கு நான் 2 நாளில் காட்டுவேன். அது எங்கள் காட்டில் போட்டிருக்கோம். செம்பருத்தி தான் இதை விட உயர்ந்த மூலிகை. இது வந்து செம்பருத்தி வந்து அதுக்கு அடுத்தது. இது வந்து எல்லார் வீட்லேயும் முன்னால் வச்சுருப்பாங்க, ஆனால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அச்சியா பார்த்தானா இந்த மூலிகை எங்கே பார்த்தாலும் சரி, காட்டுக்கு போகும்போது அந்த மூலிகை வந்து இந்த பூவை பூரா பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாள். ஒரு பூ கூட விட மாட்டா, குறைஞ்சது 10 பூவாவது சாப்பிட்ருவா. ஆனால் இந்த மூலிகை வந்து செம்பு சத்து உள்ளது, ரத்தத்தை அதிகரிக்கக்கூடியது. முக்கியமாக பெண்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த பூவை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. பூவை பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டுட்டே இருங்க. பெண்களுக்கு வந்து சூட்டை குறைக்கக்கூடியது, ரத்தத்தை அதிகரிக்கக்கூடியது, பித்தத்தை போக்கக்கூடியது, இருதயத்தை வலுவுண்டாக்கக்கூடியது. இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஆங்கியம் பண்ணணும், இருதயம் அதிகமாக பலவீனமாக இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த செம்பருத்தி பூவையும் அந்த எலுமிச்சம்பழம் இந்த இருக்கு பார்த்தீங்களா, எலுமிச்சம்பழம் சாறையும் போட்டு பிசைஞ்சிங்கன்னா ரத்தம் மாதிரி வரும். அதை அப்படியே நீங்கள் சும்மா ஏன் சாப்பிடலாம், அல்லது கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். ரத்தத்தையும் கூட்டும், இருதயத்தை வந்து வலுவுண்டாக்கும். இருதயம் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இதுலேயே ஒரு மேஜிக் வர மாதிரி காட்டுவாங்க. அந்த மாந்திரவாதிக்கு அப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த கத்தி இருக்கா, இந்த கத்தியில் இந்த செம்பருத்தி பூவை நல்லா தடவி வச்சுருப்பாங்க. முன்கூட்டியே நீங்கள் வர்றதுக்கு முன்னாலே தடவி வச்சுருப்பாங்க. ஆனால் செம்பருத்தி தடவுனது யாருக்குமே தெரியாது. அங்கேருந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து, சாமி இந்த மாதிரி ரொம்ப சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, உங்கள் கையில் நீங்கள் தான் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவீங்க. வாங்கிட்டு வந்துட்டு உங்கள் கையில் தான் வச்சுருப்பீங்க. இந்த கத்திட்டு அறுத்துட்டு புழிஞ்சா ரத்தமாக ஒடியும். ஐயோ உங்களை ரத்தம் போட்டு கக்க வச்சுட்டாங்களே, அந்த மாதிரி செய்வனை செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஏமாற்றுவாங்க. அதனால் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது மாதிரி இந்த கையில் திணீர் வர வைக்கிறது, சந்தனம் வர வைக்கிறது எல்லாமே ரொம்ப லேசு. உங்களை பூரா உங்களுக்கு ஏமாத்துவாங்க. அச்சாட்டு கொடுத்தோம்னா நான் நாளைக்கு உங்களுக்கு திணீர் வர வச்சுருவேன். கை தட்டிட்டாச்சுன்னா திணீர் வந்துடும். அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லித்தரேன். அது வந்து ஏமாத்து வேலை உங்களுக்கு எல்லாமே நமக்குள்ளது எல்லாமே இருக்குது. அதனால் யாரையும் கண்டு ஏமாற வேண்டாம். அது மாதிரி நீங்கள் யாருமே செஞ்சு நீங்கள் ஏமாற்றவே வேண்டாம், ஏமாறவே வேண்டாம், ஏமாற்றவே வேண்டாம். அதாவது இந்த செம்பருத்தி பூவும் இந்த எலுமிச்சம்பழமும் அரைச்சிங்கன்னா ரத்தம் மாதிரி வடியும். அதனால் வந்து அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தலைமுடிக்கு கேராயில் காய்ச்சதும்ல, அதுக்கு இந்த செம்பருத்தி இலையும் சேர்த்து, செம்பருத்தி இலை செம்பருத்தி பூவையும் சேர்த்து நம்ம கேராயில் போடலாம். ஒன்றுமே இல்லை அப்படின்னா இந்த இலையை மட்டும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி தலையில் நல்லா அப்பி அதுக்கப்புறம் அரை மணி நேரம் குளிச்சு பாருங்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது நல்லது வேறு. அது மாதிரி செம்பருத்தி டானிக்கு ஒன்றுமே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா செம்பருத்தி பூவையும் கொஞ்சம் சீரகமும் போட்டு, இப்போ வெயில் காலத்துக்கு, இப்போ வந்து கோடை காலம், செம்பருத்தி பூவும் கொஞ்சம் சீரகமும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிட்டே வாங்க. சூடு உடனே குறையும், ரத்தம் அது ரொம்ப அதிகரிக்கும். அதனால் இது வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. நாங்கள் இதை வச்சு நிறைய மருத்துவம்லாம் நம்ம கொண்டு போவோம். ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு சொன்னோம்னா உங்களுக்கு நாங்கள் டானிக், இந்த டானிக் போடுவோம், சூஸ் தயாரிப்போம். அந்த செந்தூரம் சொல்லி நாங்கள் ஒரு முக்கியமான மருந்து, அது உங்களுக்கு தெரியாது. அதை அரைக்கிறதுக்கு இதுதான் பயன்படுத்தும். இந்த எலுமிச்சம்பழமும் இந்த செம்பருத்தி பூ வச்சு தான் நிறையா தயாரிப்போம். அதனால் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இனிமேல் இந்த பூவை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பூவை போட விடாதீங்க, பிடிங்கி பிடிங்கி சாப்பிடுங்க. எத்தனை பூ, 10 பூ சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது, உடம்புக்கு நல்லது, உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்கும். சரியா? அதனால் பார்த்துக்கோங்க, இது வந்து நம்ம செம்பருத்தின்னு சொல்லக்கூடாது, செம்பரத்தை. ஆனால் கடையில்
சொல்லுங்க பாப்பா எல்லாரும் இன்னொருக்கா.
செம்பருத்தி வந்து அது வந்து காய் காய்க்கும், இது வந்து காய் காய்க்காது. அதில் செம்பருத்தி வந்து நம்ம காட்டில் இருக்குது, அதையும் காட்டுவேன். அது வந்து இதை விட உயர்ந்த மூலிகை. அது அது வந்து நாளைக்கு உங்களுக்கு விரிவாக அதுக்கு நான் காட்டுவேன். சரியா?
டேய், இன்று ஒரு அற்புதமான தகவல் சொன்ன ஐயாவுக்கு மிகுந்த பாராட்டுகள். நல்லா கைதட்டிங்க பாப்போம். டெய்லி நம்மளுக்கு ஒவ்வொரு அதிசயமும் ஒவ்வொரு அமிர்தத்தையும் ஐயா வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் வந்து ரொம்ப பயனுள்ள வகையில் அதை நம்ம பயன்படுத்தி, இப்போ உனக்கு பயன்படுத்தாவிட்டாலும் கொஞ்ச நாள் கழித்து ஒருத்தவங்க சொன்னாங்களே அப்படின்னு அதை எடுத்து நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கற்ற வித்தை காலத்துக்கு உதவும். நாங்கள் முன்னால் படித்தது இப்போ உங்களுக்கு பயன்பட்டு வருது. அதனால் வந்து பின்னால் வந்து உங்களுக்கு ரொம்ப பயன்படும். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.